2 நாட்களுக்குள் நீ கொலை செய்யப்படுவாய் என்று சென்ற கூறும் செய்தி. சொன்ன மாதிரியே கொலை செய்யப்பட்ட நபர். அது தொடர்ச்சியாக முன்பகைதான் காரணம் என்று வெளியான தகவல். தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற 6 பேர். யாழ்ப்பாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர திருகோணமலையில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதிலே நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பாகவும் இதிலே பார்க்க இருக்கின்றோம். இவ்வாறான சூழ்நிலையில் யாழ்ப்பாணத்தில் மற்றொரு சம்பவமும் சில தினங்களுக்கு முன்னர் பதிவாக இருந்தது. மாமன் மருமகனை வெட்டியிருந்தார். அது தொடர்பாகவும் ஒரு செய்தியை பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த இடர்காலத்தில் இவ்வாறு வன்முறை சம்பவங்கள் யாழ்ப்பாணத்திலும் அதேவேளை திருகோணமலையிலும் இடம்பெற்றிருக்கிறது. அதனைத்தானே பல இடங்களிலும் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையில இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தி பகுதியிலே ஒரு கொலை சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 30ஆம் தேதி காலை வேளையிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அந்த சம்பவத்தில் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த ரஜு எனப்படுகின்ற 35 வயதுடைய நபர் கொலை செய்யப்பட்டதாக அப்போது செய்திகள் வெளியாக இருந்தது. இந்த ரஜீவ் யார், ஏன் இந்த சந்தர்ப்பத்தில், அதாவது புயல் வருகின்ற சந்தர்ப்பத்தில், வெள்ளம் வருகின்ற சந்தர்ப்பத்தில் அங்கு சென்றார் என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகள் இருந்த நிலையில் அது தொடர்பாகவும் சில தகவல்கள் வெளியாக இருந்தது. குறித்த அந்த நபர் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டிலே போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். கோப்பாய் போலீசாரினால் தான் இவ்வாறு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் தொடர்ச்சியாக நீதிமன்றம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று கையொப்பம் வைக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையின் கீழே அவருக்கு பிணை வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கோப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு சென்று அவர் கையொப்பம் வைத்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளில் அவரின் மைத்துனருடன் இவ்வாறு போலீஸ் நிலையம் சென்று அவர் கையொப்பம் வைத்துவிட்டு போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் அளவில் பயணிக்கின்ற போதே அவர் மீது இவ்வாறு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அவர் இவ்வாறு போலீஸ் நிலையத்துக்கு சென்று கையொப்பம் வைத்ததன் பின்னர் வீடு நோக்கி பயணிப்பதற்காக சென்ற வேளைதான் திருநெல்வேலி சந்தி பகுதியிலே இப்படி ஒரு சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்கள் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருவரும் மோட்டார் சைக்கிளிலே பயணிக்கின்றார்கள். அதாவது கொலை செய்யப்பட்ட நபரும் அவரது மைத்துனரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது பின்னால் 2 மோட்டார் சைக்கிளில் 4 பேர் பயணித்திருக்கிறார்கள். இந்த 4 பேரும் இவ்வாறு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கின்ற போதே துரத்தி வெட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அதுக்கு பிறகாக அந்த நபர் அங்கிருந்து 50 மீட்டர் தூரம் ஓடி ஒரு கடைக்கு முன்னுக்கே விழுந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் அவரை சரமாரியாக வெட்டியிருந்தார்கள். கால் கணுக்கால் துண்டுடன் வெட்டப்பட்டிருந்தது. அது தவிர வயிற்று பகுதியில், கை பகுதியில், கழுத்து பகுதியில், தலைப்பகுதியில் இருந்து உடம்பில் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் அவருக்கு வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது, காயம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்தவர்கள் உடனடியாக அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லவில்லை, கொஞ்சம் தாமதித்ததாக கூறப்பட்டது. அதற்கு பிறகாக போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இப்படியான சூழ்நிலையில் தான் இந்த நபர் யார், ஏன் இவரை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வி எழுந்த நிலையில் முன்பகை காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் ஆரம்ப கட்ட விசாரணைகளின் போது தெரிவித்திருந்ததாக ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு அதிர்ச்சி தகவலும் கிடைக்கப்பட்டிருந்தது. இவர் ஒரு குழுவை சேர்ந்தவர் என்றும், அதாவது கொலை செய்யப்பட்டவர் ஒரு குழுவை சேர்ந்தவர் என்றும், மற்றொரு குழுவுக்கும் இந்த குழுவுக்கும் இடையில முரண்பாடு ஏற்பட்டு வந்ததாகவும் தெரிய வருகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் மற்றொரு குழுவை சேர்ந்த ஒருவர் நீ இன்னும் 2 நாட்களுக்குள் கொலை செய்யப்படுவாய் என்று ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பியதாகவும், அதன் தொடர்ச்சியாக சொன்ன மாதிரியே அவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டு விட்டதாகவும் அந்த தகவலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு பிறகாக இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த சம்பவத்தில் தொடர்புபட்ட பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட 6 பேரை இவ்வாறு போலீசார் கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவினர் இவ்வாறு விசாரணைகளின் அடிப்படையில் 6 பேரை கைது செய்திருக்கிறார்கள். அதிலே ஒருவர் பிரதான சந்தேக நபர் என்று கூறப்படுகிறது. ஏனைய 5 பேரும் இந்த கொலைக்கு உதவியவர்கள் என்கின்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்கள் அனைவருமே யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று அறிய முடிகின்றது. 23 வயதிற்கும் 32 வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் என்று கூறப்படுகின்றது. அது தவிர இவர்கள் கொலைக்கு பயன்படுத்தியதாக கூறப்படுகின்ற வேன் மற்றும் மோட்டார் சைக்கிள், அது தவிர 3 கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கோப்பாய் போலீசார் இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் புறப்படுவதாகவும் இதற்கு பின்னராக இந்த கொலை சம்பவத்தில் என்ன நடந்தது என்கின்ற பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே யாழ்ப்பாணத்தை உலுக்கிய ஒரு கொலை சம்பவமாக இந்த கொலை சம்பவம் பதிவாகின்றது. பட்ட பகலிலே வீதியிலே பொதுமக்கள் பார்த்திருக்க சினிமா பாணியிலே இந்த கொலை இடம்பெற்றிருந்தது. எனவே மக்கள் வெள்ள பாதிப்புகளாலும் ஏனைய அனர்த்தங்களினாலும் கடும் பாதிப்புக்குள்ளாகின்ற நிலையில் இப்படி ஒரு சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பதிவாகி இருந்தமை பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பாக தற்பொழுது வெளியான செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்த்து விட்டோம். மற்றொரு செய்தியாக திருகோணமலையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் 1ஆம் தேதி மாலையே இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. திருகோணமலையில் உள்ள சீன துறைமுக நகர் பகுதிக்குட்பட்ட 5ஆம் கட்டை பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் அதே பகுதியைச் சேர்ந்த 59 வயதுடைய நபர் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் போது உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றது அப்பகுதியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பான எந்தவித தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை என்று தெரிய வருகின்றது. மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலை பகுதியில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியது தொடர்பாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த வாள்வெட்டு சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் வேளையிலே பதிவானதாக கூறப்படுகின்றது. மாமாவுக்கும் மருமகனுக்கும் இடையிலே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதாகவும் அதன் தொடர்ச்சியாகவே இந்த வாள்வெட்டு சம்பவம் பதிவாகியதாகவும் தெரிய வருகின்றது. மாமன் மருமகனை வாளால் வெட்டியதாகவும் இதனால் மருமகன் படு காயங்களுக்குள்ளான நிலையிலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதை தவிர வாள்வெட்டு தாக்குதல் நடத்திய மாமனாரும் வைத்தியசாலையில் சென்று அனுமதி ஆகியிருப்பதாகவும் அப்போது வெளியான செய்திகளிலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிலையில் இது தொடர்பான செய்திகள் திங்கட்கிழமை வெளியாக இருந்தது. அது தொடர்பான செய்தியைத்தான் நான் இன்றைய தினம் கூறுகிறேன். எதற்காக இந்த விடயங்களை தற்பொழுது கூறிக்கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால், இந்த காலப்பகுதியிலே கடந்த சில தினங்களாக யாழ்ப்பாணம் உள்ளிட்ட நாடு முழுவதுமே என்ன நடந்தது என்கின்ற விடயம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதற்குள் இப்படியான சம்பவங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது, ஒரு வாள்வெட்டு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இவ்வாறு வன்முறை சம்பவங்கள் யாழ்ப்பாணத்திலே பதிவாகி கொண்டு இருக்கின்றன என்பது மிக மிக ஒரு ஆபத்தான போக்காகத்தான் பார்க்கப்படுகின்றது. உறவினர்களுக்கு இடையிலே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டால் வாளால் வெட்டுகின்ற நிலை வந்துவிட்டது என்று சொன்னால் மனிதத்தன்மையே இல்லாத ஒரு நிலைதான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றதா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இது சாதாரண மக்களுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையில இந்த சம்பவங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றது. இந்த வாள்வெட்டு கலாச்சாரம் என்பது சர்வ சாதாரணமாக வந்துவிட்டது. எதற்கெடுத்தாலும் வாளால் வெட்டுவேன் என்கின்ற ஒரு நிலைமை வந்துவிட்டது. குடும்ப பிரச்சனைக்கெல்லாம் வாள்வெட்டு குழுவை பயன்படுத்துவது அல்லது தாங்களே வாளால் வெட்டுகின்ற ஒரு நிலைமை யாழ்ப்பாணத்தில் உருவாகி இருக்கின்றது என்பதை அண்மை கால சம்பவங்கள் ஊடாக உணர முடிகின்றது. எனவே இது ஒரு சமூகத்திற்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய பாரதூரமான ஒரு பிரச்சனையை நோக்கி நகர்த்துகின்றது என்பது மாத்திரம் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எனவே இது தொடர்பாக அனைவருமே சிந்திக்க வேண்டிய நேரத்தில் இருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.